நெய்வணை சொர்ணகடேஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருநெல்வெண்ணெய் நெய்வணை என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இத்தலம் சுமார் 2000 ஆண்டுகள் பழமையானது ஆகும். மூலவர் மற்றும் தாயார். இக்கோவிலின் மூலவர் சொர்ணகடேஸ்வரர் அல்லது வெண்ணையப்பர் என அழைக்கப்படுகிறார். தாயார் நீலமலர்கண்ணி அல்லது பிருகநாயகி என்ற பெயர்களில் அறியப்படுகிறார். புராண வரலாறு. ஒரு காலத்தில் இப்பகுதி நெற்பயிர்களால் வளமானது. மக்கள் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்தனர். ஆனால் இந்த வளத்தால் அவர்கள் இறைவனை மறந்துவிட்டனர். இதை உணர்த்துவதற்கு இறைவன் வருணதேவனை தொடர்ந்து மழை பெய்யச் செய்தார். பெரும் வெள்ளம் ஏற்பட்டு ஏரிகள் உடைந்தன. மக்கள் அச்சத்தில் இறைவனை சரணடைந்தனர். இறைவன் ஒரு இளைஞராக தோன்றி நெற்பைகள் கொண்டு உடைந்த கரைகளை அடைத்து அவர்களை பாதுகாத்தார். பின்னர் அவர்களுக்கு தங்கக் குடங்களைக் கொடுத்து, இறைவன்தான் செல்வத்தின் தந்தை, அவரை மறக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார். பின்னர் அந்த இளைஞர் சுயம்பு லிங்கமாக காட்சியளித்தார். மக்கள் அங்கு கோவில் கட்டி வழிபாடு நடத்தினர். ருத்ராட்ச பந்தல். கருவறையில் சுயம்பு லிங்கம் ருத்ராட்ச பந்தலின் கீழ் அமைந்துள்ளது. இந்த பந்தலில் 7500 மணிகள் உள்ளன. மாசி மகா சிவராத்திரி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத மகா சிவராத்திரி அன்று அதிகாலை சூரிய ஒளி மூலவரின் மேனியில் விழுகிறது. அப்போது சிவன் நீலம், பச்சை, சிவப்பு, வெள்ளை என நிறங்கள் மாறி காட்சியளிக்கிறார். தேவாரப் பாடல்கள். இத்தலத்தைப் பற்றி திருஞானசம்பந்தர் தேவாரப் பாடல்கள் பாடியுள்ளார். இது தேவாரம் பெற்ற 274 சிவாலயங்களில் ஒன்றாகும். பண்டிகைகள். கோவிலில் திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம் போன்ற பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன.